ஊர்பற்றோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். அதற்கு வருமானம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யறதுக்கும் நாம் ஒரு மக்கள் கூட்டமாக முயற்சிகள் எடுக்க வேணும். முயற்சிகள் எடுத்து சந்தர்ப்பங்களை உருவாக்க வேணும். அந்த உருவாக்குற சந்தர்ப்பத்தை இதே போல தான் நீங்கள் டிஎம்பிபி ஆதரிக்கபடியாக உங்களுக்கு ஒரு காப்பட் ரோடு ஒன்று வந்திருக்கு, மண்ணப்பட்டு தந்திருக்காங்க. இந்த அடுத்த எலெக்ஷனில் இவருக்கு ஒரு போட்டோ காப்பியும் சின்ன சின்ன விஷயம்லாம் செஞ்சு கொடுத்துருங்க. அதுபோல் கடவுளை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு காசு வந்தால் இன்னும் அறக்க பண்ணி தரோம். ஏன்னால் எப்பவும் நாங்கள் வேலை செய்யணும் மக்களுக்கு. ஏன் எம்மினம் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் நோயும் பிணியும் நீங்கி பெரும் செல்வத்தோடு வாழ வேண்டும். ஆகையால் இங்கே அமர்ந்திருக்கிற உங்களுக்கு அரசியல் ரீதியாக நான் இவற்றை சொல்கிறேன். ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றது உங்களுக்கு புரிந்திருக்கும் நினைக்கிறேன் இளைஞர்களை. ஆகையால் நாங்கள் பொது சிந்தனையிலே பொது வேலை திட்டத்தில் ஒன்றிணைந்து பயணித்து எதிர்கால சந்ததியினரை ஒரு பலமிக்க கட்டமைப்போடு அதிகாரத்தை பெற்றுக்கொள்கிறோம் பெற்றுக்கொள்கிறோம் என்று பேசிவிட்டு மட்டும் செல்லாமல் இருக்கிறவற்றையாவது பாதுகாத்து முன்னகர்ந்து செல்வதற்கான களச்சூழலை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அதிகாரத்தை பெறுகிற பொழுது மக்கள் ஆணையிலே வருகிற பயனை நீங்கள் அடைய வேணும். இப்படியான சந்தர்ப்பங்கள் உருவாகிற பொழுது அந்த நன்மையை மக்கள் அனுபவிப்பார்கள். முழு கிழக்கு மாகாணத்தையும் நாங்கள் மீண்டும் எங்களுடைய ஆதிக்கத்திலே கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுக்க வேண்டும். அதற்கு சமூகத்தை பலப்படுத்த வேண்டும். சமூகம் பலப்பட வேண்டுமா இருந்தால் ஒவ்வொரு ஒரு தனி மனிதனும் குடும்பமும் கிராமங்களும் பலம் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கை நோக்கி நாங்கள் சரியாக பயணிக்கிறோம் என்று எண்ணுகிறோம். அதிலே நீங்களும் தொடர்ந்து பங்குதாரர்களாக இணையுங்கள். அதுபோன்று நான் குறிப்பிட்டது போல ஒரு அழகான பசுமையான ஒரு பாடசாலை சூழலை உருவாக்குகிற பணியை அரசியல் தலைவர்களாக எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் விரைவாக செய்து கொடுக்கிறோம். நீங்கள் அந்த பசுமையான சூழலை பாதுகாத்து அதில் பயன்பெறக்கூடிய மக்கள் கூட்டத்தை உருவாக்குற பணியை நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என சமூகத்தாருக்கும் சொல்லி என்னை அழைத்து கௌரவித்தமைக்கும் இங்கு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தமைக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.